திருநகரில் அருளன் மற்றும் தேவன் என்ற இரண்டு இளம் சிறுவர்கள் ஒன்றாக வளர்ந்தனர். அருளன் புத்திசாலி மற்றும் கனிவானவர், எப்போதும் சரியான பாதையில் வழிநடப்பவர். இருப்பினும் தேவன் ஒரு குறுகிய மனநிலை கொண்டவர், பெரும்பாலும் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்பவர். ஒரு நாள் தேவன் ஒரு பணக்கார வணிகருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவரது கோபத்தில் அவர் வணிகரை அவமதித்து அவரது சில பொருட்களை உடைத்தார். கோபமடைந்த வணிகர் இந்த விஷயத்தை மன்னரிடம் எடுத்துச் சென்றார். தேவனை அரசவைக்கு வரவழைக்கப்பட்டு கடுமையான தண்டனையை மன்னர் கொடுத்தார். தனது நண்பரின் நிலையை அறிந்த அருளன் உடனடியாக மன்னரிடம் சென்று, என் ஆண்டவரே, தேவன் நல்ல இதயம் கொண்டவர், ஆனால் விரைவாக கோபப்படுபவர். ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர் மாறிவிடுவார் என்று கெஞ்சினார். அருளனின் நேர்மையால் ஈர்க்கப்பட்ட மன்னர் தேவனை காப்பாற்ற ஒப்புக்கொண்டார். ஆனால் அவரை சீர்திருத்துமாறு எச்சரித்தார். தனது நண்பரின் உதவியை உணர்ந்த தேவன் தனது தவறை உணர்ந்தார். அன்று முதல் அவர் தனது பொறுமை மற்றும் ஞானத்தில் பணியாற்றினார். கிராமத்தில் மரியாதைக்குரிய மனிதராக மாறினார். வருடங்கள் கடந்துவிட்டன. இரண்டு நண்பர்களும் பிரிக்க முடியாதவர்களாகவே இருந்தனர். முதுமை நெருங்கும் போதும் தங்கள் நட்பு தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைத்ததை அறிந்து தங்கள் பிணைப்பை நினைவு கூர்ந்தனர். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கென்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல, ஒருவருடைய துன்பத்தை போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது என்ற thirukkuralுக்கு ஏற்ப தேவனின் தலைமுறைகள் அருளி உதவியை மறவாது வாழ்ந்தனர்.